ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல நாம பார்க்க போறது கடன் தீர்க்கும் பைரவர் வழிபாடு. பைரவரை நாம கடனுக்காக வேண்டி வழிபடுறோம் அப்படின்னா மிகச்சிறந்த பலன் பைரவர் நமக்கு தருவாரு. ஆலயத்துல செய்ய வேண்டிய வழிபாடை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். நான் இப்போ உங்களுக்கு எப்படி செய்யணும் அப்படிங்கிற முறையை சொல்லி காமிக்கிறேன். யாருக்கெல்லாம் கடன் இருக்கோ அவங்கெல்லாம் ஆலயம் சென்று இந்த வழிபாட்டை பைரவர் ஆலயம் சென்று போய் கண்டிப்பா செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். உங்க கடனை அடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட அற்புதமான வழிபாடு இது. கடன் இல்லாத மனிதர்களே இந்த உலகத்துல இல்லைன்னு சொல்லலாம். ஏழை எளிய மக்கள் முதல் பணக்காரங்க வரைக்கும் அவரவர்களுக்கு ஏற்றாற்போல் ஏதாவது ஒரு வகையில் கடனை நாம வாங்கிட்டு தான் இருக்கோம். சொந்த வீடு வாங்கறதுக்காக கடன், வாகனம் வாங்கறதுக்காக கடன், இப்படி ஏதோ ஒரு படிப்பு செலவுக்காக கடன், ஏதோ ஒரு வகையில நம்ம கடன் வாங்கிட்டு தான் இருக்கோம். அப்படிப்பட்ட கடனை அடைக்கக்கூடிய மிக மிக எளிமையான தாந்திரீக முறை வழிபாடை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வழிபாட்டு முறையை உங்களுக்கு யார் வழங்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். கணவன் மனைவி பிரச்சனை, உறவுகளில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, செவ்வாய் தோஷ பிரச்சனை, வியாபாரத்துல லாபம் இல்லாத தன்மை, மாய மந்திர பிரச்சனை, பிரிந்த காதலர்கள் ஒன்று சேர, குடும்பம் செழிக்க, மாமியார் மருமகள் பிரச்சனை, ஜனவசியம் ஏற்பட, பண வரவு கிடைக்க, வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்க, காதல் விவகாரம் கைகூட, இது மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் இருக்கக்கூடிய பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வை நீங்க காணலாம். இந்த நிகழ்ச்சி மூலமா இதை நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். கடன் பிரச்சனையும் இதுல அடங்குங்க. கடனுக்கான நான் ஒரு பரிகாரம் தான் இன்னைக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ரெமெடி கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஏதாவது ஒரு வழியில கண்டிப்பா தீர்வு கிடைக்கும். தீர்வே இல்லாத பிரச்சனை அப்படிங்கிறது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாதுங்க. ஏதோ ஒரு பரிகாரம், ஏதோ ஒரு பிராயச்சித்தம் செய்து அதற்கான தீர்வை நாம கண்டுபிடிச்சிடலாம். அது என்ன மாதிரியான தீர்வு அப்படிங்கறத தான் நம்ம தேடிட்டு இருப்போம் இல்லையா? இப்ப கடன் பிரச்சனைக்கு எளிய தீர்வு தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். குறிப்பா பாத்தீங்கன்னா கடனுக்காக நீங்க சக்தி தேவியான துர்க்கையையும் அதே மாதிரி பைரவரையும் வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பா அஷ்டமியில பைரவர் வழிபாடு செய்யறோம் அப்படின்னா கடன் பிரச்சனை முற்றிலும் தீரும். இதுதான் ஆதி காலத்திலிருந்து நம்பப்படுகின்ற ஒரு உண்மையா இருக்கு. கடன் பிரச்சனையால் சிக்கி தவிக்கிறவங்க ஏராளம் அப்படின்னே சொல்லலாம். சராசரியான வாழ்க்கை வாழறவங்கல இருந்து சனி பிரச்சனையால, அதாவது சனி பகவானோட தாக்கத்தால இருக்கிறவங்க கூட அதிக கடன்ல மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா? அப்படிப்பட்ட தீர்வு தான் அழகான தீர்வு, எளிய தீர்வு தான் மிளகு.
நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய இந்த மிளகை வைத்து தான் நாம இந்த பரிகாரம் இன்னைக்கு செய்ய போறோம். இந்த மிளகை 9 மிளகு போதும் இந்த பரிகாரத்திற்கு. இந்த 9 மிளகை பயன்படுத்தி உங்களுடைய கடன் பிரச்சனையை மிக மிக எளிமையாக தீர்த்து கொள்ளலாம். இந்த மிளகை வச்சு என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பைரவர் ஆலயத்துல இந்த மிளகை வச்சு தீபம் ஏற்ற போறோம். மிளகு தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலும் தீரும் அப்படின்னே சொல்லலாம். கடன் இல்லாத மனிதர்கள் இல்லைன்னு சொன்ன இல்லையா? கடனால அவமானப்படுறவங்க ஏராளம். எத்தனையோ பேர் வீட்டு வாசல்ல கடன் கொடுத்தவங்க வந்து நின்று கத்தக்கூடிய அந்த நிகழ்வை நாம பார்த்திருப்போம். அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் நம்ம இல்லங்கள்ல நடக்காம இருக்கிறதுக்கு பைரவரை இறுக பற்றி இந்த வழிபாடு நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் தீரும். நீங்க இந்த வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, 9 மிளகு, நம்ம வீட்டில் சமைக்கக்கூடிய மிளகு இருக்கு இல்லையா, அதை வந்து 9 மிளகு எடுத்துக்கோங்க. இந்த நான் எடுத்திருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி நல்ல மிளகா 9 மிளகு எடுத்துக்கோங்க. இந்த 9 மிளகை வைத்து தான் நாம இந்த பரிகாரம் செய்ய போறோம். இந்த மிளகை ஒரு வெள்ளை துணியில முடிச்சு மாதிரி கட்டிக்கணும். அழகா ஒரு வெள்ளை காட்டன் துணி எடுத்துக்கோங்க. காடா துணின்னு சொல்லுவாங்க இல்லையா, கடைகள்ல கிடைக்கும். அந்த மாதிரி காடா துணி எடுத்துக்கிட்டு இது வந்து வீட்டுல செஞ்சு காமிக்க கூடாது. அதனாலதான் நான் பிராக்டிக்கலா உங்களுக்கு செய்யாம நான் வந்து வாய்மொழி வார்த்தைகளா சொல்றேன். நீங்க என்ன பண்ணணும், இதை கோவில்ல தான் போய் செய்யணும். ஆனா இதை வீட்டுல செஞ்சு இந்த முடிச்ச ரெடி பண்ணி எடுத்துட்டு போயிடுங்க. கோவில்ல போய் தீபம் போடுங்க. வெள்ளை கலர் துணியில இந்த 9 மிளகையும் வைத்து மனமார பைரவரை பிரார்த்தனை செய்யுங்க. எனக்கு இருக்கிற கடன் பிரச்சனை தீந்துடணும், கடன் தொல்லை இருக்கக்கூடாது, கடனிலிருந்து நான் எளிமையா விடுபடணும் அப்படின்னு சொல்லி இந்த மிளகை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, 9 மிளகு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நல்லா வீட்லயே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு கடன் பிரச்சனை இருக்கக்கூடாது, கடன் தொல்லையிலிருந்து நான் எளிமையா விடுபட்டுறணும், கடன் பிரச்சனை இல்லாம நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை நான் வாழணும் அப்படின்னு சொல்லி இந்த 9 மிளகு எண்ணிக்கையா எடுத்துக்கோங்க. நல்ல மிளகா பார்த்து 9 மிளகு எடுத்து ஒரு வெள்ளை துணியில் மூட்டையா அதை கட்டிக்கோங்க. மூட்டையா கட்டி உங்க வீட்டுல இருக்கிற மகாலட்சுமி தாயார் முன்னாடியும் வீட்டுல இருக்கிற இறை விக்கிரகம் எதுவா வேணா இருக்கலாம், அந்த இறை விக்கிரகத்துக்கு முன்னாடி நல்ல மனமுருகி வேண்டிக்கோங்க. நான் கடன் பிரச்சனைக்காக இன்னைக்கு கோவில்ல போய் மிளகு தீபம் ஏற்ற போறேன், இந்த மிளகு தீபத்தால எனக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க இங்கேயே வேண்டி அதுக்கப்புறமா நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அந்த மிளகு மூட்டையை எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெயும் மிளகு மூட்டையும் எடுத்துக்கிட்டு நீங்க கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போய் அங்க இருக்கிற கூடிய பைரவர் சன்னதியில, கண்டிப்பா ஆலயங்கள்ல பைரவர் சன்னதி இருக்கும், சிவன் ஆலயங்கள்ல குறிப்பா பைரவர் சன்னதி இருக்கும் இல்லையா, அங்க போய் தீபம் ஏற்றும் இடத்துல நல்ல சுத்தமான தூய்மையான ஒரு அகல் வாங்கி எடுத்துட்டு போங்க. அகல் தீபத்தை அங்க வச்சு நீங்க எடுத்துட்டு போயிருக்கீங்க இல்லையா இந்த மிளகு மூட்டை, அதை வந்து அந்த தீபத்துக்கு அந்த அகல் விளக்குக்கு நடுவில் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி, திரிக்கு பதிலாக தான் நம்ம இந்த மூட்டை ரெடி பண்ணி எடுத்திருக்கோம், மிளகு மூட்டை. அதை வந்து தீபமா ஏற்றுங்க. எப்படி நம்ம எள் தீபம் ஏற்றுவோம் அதே மாதிரி தான் எள் தீபம் ஏற்ற மாதிரி இந்த மிளகு தீபத்தை நீங்க பைரவருக்கு ஏற்ற போறீங்க. இந்த மாதிரி நீங்க 11 வாரம் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. 11 அஷ்டமி திதிகள்ல தொடர்ந்து நீங்க இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக கடன் அடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். ஏதாவது ஒரு வழியில பைரவர் வந்து உங்களுக்கு அனுகூலம் கொடுத்து கடன் அடைக்கிறதுக்கு பணவரவை எப்படியாவது ஏற்பாடு பண்ணி கொடுப்பாரு. இந்த அற்புத பரிகாரத்தை நீங்க எல்லாருமே செஞ்சு பயனடையணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். தினம் தினம் ஒரு பரிகார தகவல்கள் நாம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சியை பாருங்க. நிறைய ஆன்மீக குறிப்புகள், ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக பரிகார குறிப்புகள் உங்களுக்கு நான் தினம் தினம் கொடுத்துட்டு இருக்கேன். இதை தொடர்ந்து பாருங்க. மற்றவங்களுக்கும் பயனுள்ள வகையில இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணீங்கன்னா கடனால பாதிக்கப்பட்டுள்ள உங்களுடைய உறவுகள், உங்களுடைய சொந்தங்கள், நண்பர்கள் யாராவது பயனடைந்தாங்கன்னா அதனுடைய முழு பலாபலன் உங்களுக்கு தான் கிடைக்கும். அதனுடைய தன்மை நீங்க வந்து அனுபவிக்கலாம். ஏன்னா ஒருத்தங்களுடைய கடன் உங்களால தீருது, இந்த வீடியோவை ஷேர் பண்றது மூலமா தீருது அப்படின்னா அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். இந்த அற்புதமான பதிவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். கணவன் மனைவி பிரச்சனை, உறவுகளில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, செவ்வாய் தோஷ பிரச்சனை, வியாபாரத்துல லாபம் இல்லாத தன்மை, மாய மந்திர பிரச்சனை, பிரிந்த காதலர்கள் ஒன்று சேர, குடும்பம் செழிக்க, மாமியார் மருமகள் பிரச்சனை, ஜனவசியம் ஏற்பட, பண வரவு கிடைக்க, வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்க, காதல் விவகாரம் கைகூட, இது மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் இருக்கக்கூடிய பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வை வந்து நீங்க காணலாம். இந்த நிகழ்ச்சி மூலமா இதை நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். கடன் பிரச்சனையும் இதுல அடங்குங்க. கடனுக்கான நான் ஒரு பரிகாரம் தான் இன்னைக்கு சொல்ல போறேன்.